வெண்டைக்காய் புளிமண்டி வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வெண்டைக்காயை நல்லா வதக்கிக்குவோம். இதோட கொஞ்சோண்டு உப்பு, தூள் உப்பும் எண்ணெயும் சேர்த்துக்கிட்டோம்னா கொஞ்சம் வெண்டைக்காய் வதங்கினதுக்கப்புறம் ருசியாக இருக்கும். நல்லா வதங்கட்டும். இப்போ வெண்டைக்காய் நல்லா வதங்கிருச்சு. இதை தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்குவோம். இப்போ காய்ச்சி அடுப்பில் வச்சாச்சு. எண்ணெய் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்க வேண்டியதுதான். எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே வெந்தயம் பொரிய போடலாம். புளிமண்டிக்கு வெந்தயம் தான் போடுவாங்க. இப்போ வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை போடுவோம். அடுத்து வரமிளகா ரெண்டு போடலாம். பச்சை மிளகா. இது நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினோடனே சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கணும். நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். அடுத்து வெள்ளைப்பூடு ரெண்டும் சேர்ந்து நல்லா பொன்னிறமாக வரட்டும். பூண்டும் வெங்காயமும் நல்லா பச்சை மிளகா வரமிளகா எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ அதோட தக்காளியை போட்டு சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி வதங்கிடுச்சு. ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காயும் கூட சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சம் புளித்தண்ணி. இதுக்கு வந்து நான் இப்போ பச்சை தண்ணி தான் ஊற்றிருக்கேன். அரிசி கழுவுன தண்ணியை சேர்த்தா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ புளித்தண்ணி நல்லா சேர்த்தாச்சு. நம்மளுக்காங்க இதோட கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்தா நல்லாயிருக்கும்.
இப்போ இதோட கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கணும். இதோட கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்குவோம். தாங்க இது நல்லா வெந்து வரணுங்க. வெந்து புளி தண்ணி நல்லா வற்றினதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டா சூப்பரான புளி மண்டி. இன்னும் கொஞ்சம் நேரம் இந்த புளி தண்ணி நல்லா கொஞ்சம் வெந்து வத்தட்டும். நல்லா வெந்துருச்சு, வத்திருச்சுங்க புளி தண்ணி. வெண்டைக்காயும் சூண்டை சேர்ந்து வெந்து நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும் பார்க்க. அருமையான டேஸ்ட்டு. இப்போ வெண்டைக்காய் புளி மண்டி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.